வணக்கம் அனைவருக்கும். இன்று அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்று ஒரு சிறப்பான நாள். சர்வதேச பேரிடர் குறைப்பு, அதாவது தடுப்பு தினம். ஒவ்வொரு ஆண்டும் 1989ஆம் ஆண்டு முதல் இதன் விழிப்புணர்வை ஏற்படுத்திய விதமாக நடைமுறைப்படுத்தப்பட்டு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இன்று இயற்கை மற்றும் மனிதர்களால் மூலமாக பல பேரிழப்புகள் ஏற்பட்டு நமக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி வருகின்றன. அந்த அளவிற்கு இன்று பல வழிகளில் எப்படியாக அது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுவும் சாலை விபத்தை நினைக்கும் போது நமது கண் நீர் வரக்கூடிய ஒரு இதய துடிப்பையும் நமக்கு அதிகரித்து வருகக்கூடிய நாள். இதை நாம் அனைவரும் அஜாக்கிரதையுடன் இருக்காமல் ஜாக்கிரதையாக செயல்பட்டு எதிர்கொள்ள வேண்டும். இயற்கை பேரழிவு நமக்கு ஏற்கனவே பல இன்று சாதனங்கள் தொழில்நுட்ப வசதியுடனும் தெரிந்து நமக்கு ஒரு விழிப்புணர்வாக ஒரு முன் அறிவிப்பு கொடுத்து அதை நாம் எல்லோரும் எப்படி பின்பற்ற வேண்டும், அதை எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கு இன்று செய்திகள் ஊடகங்கள் மூலமாக வந்து கொண்டிருக்கிறோம். நாம் அதற்கேற்றவாறு நாம் தப்பித்து நமது அபாயத்தை குறைத்து கொள்ளலாம். ஆனால் எப்படி நடைபெறும், அதான் ஒரு சஸ்பென்ஸ், எந்த மாதிரியாக நடைபெறும் என்பதை நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு இன்று எப்படியோ நடைபெற்று நமது உயிர்கள் மற்றும் மக்கள் ஜனத்தொகையை நாம் இழந்து நாம் அவதிக்குள்ளாக வரக்கூடிய நேரமாக இருக்கிறது. என்ன செய்வது என்று தெரியாத அளவிற்கு அந்த விபத்தை தடை செய்ய முடியாத நேரம். பேரிடர் என்பதே அந்த காலத்திலலாம் இயற்கையாக வரக்கூடியதான். புயல், வெள்ளம் மற்றும் இடி, மின்னல், இந்த மாதிரி யாவும் பூகம்பம், எரிமலை வெடித்தல், இந்த மாதிரி நடைபெறும். ஆனால் இப்போது தேவையில்லாத அளவிற்கு பல உயிர் இழப்புகள் ஏற்பட்டு வருகிறது. இதை நினைக்கும்போது ஒரு பெரிய ஒரு அபாயம், எப்போது என்று தெரியாத அளவிற்கு உயிரிழப்புகள் நடைபெறுகிறது. ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க, இன்று சரி உறுதியாக செய்கிறோம், நாளை எப்படி என்று தெரியவில்லை, நாளை என்ன நடக்கிறோம் என்று தெரியாத அளவிற்கு நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து பேச முடியவில்லை. இப்படித்தான் என்று இந்த நாள், நாளை என்ன, வருங்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்ல முடியாத அளவிற்கு இன்று சமுதாயம் போய்கொண்டிருப்பதை நினைக்கும் போது எல்லோருக்கும் ஒரு மன பயம். இதை நீக்குவதற்கான இன்றைய நாள் இதை பற்றி எல்லோரும் உணர்ந்து அதன்படி நடந்து தங்களுடைய பயணத்திலும் மற்றபடி நடவடிக்கை செயல்களிலும், அதாவது விழா காலங்களிலெல்லாம் எல்லோரும் ஒரே இடத்தில் சந்திக்கிறார்கள், ஒரே நேரத்தில் இறைவனை கடவுளை பார்க்க வேண்டும் என்று துடிப்புடன் அந்த நாளை எடுத்து செல்கிறாங்க. கடவுள் அதாவது கோயில் அங்கே தான் இருக்கும், எந்த நேரமும் போய் பார்த்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு வசதிகள் செய்யப்படுகிறது, அந்த நேரத்தில் போய் பார்த்து கொள்ளலாம். அதனால் உயிரிழப்பு நெரிசல்கள்லாம் தவிர்க்கலாம். இரண்டாவது, ஒரு பிரச்சார மேடை, பிரச்சாரம் நடைபெறுகிறது என்றால் அவர்கள் பார்க்க வேண்டும், அந்த மாதிரி கூடக்கூடிய நேரம், அதையும் நாம் இன்றைக்கு தொலைக்காட்சி மற்றும் செய்திகள் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். நேரடியாக பார்க்கக்கூடிய நேரத்தில் போய் தேவைப்படும் போது பார்த்து கொள்ள வேண்டும். இப்படி செல்வதால் மேலும் அந்த நேரத்தில் தான் வாகன நெரிசல், சாலையில் ஏற்படக்கூடிய ஒரு தள்ளுமுள்ளு, இந்த மாதிரி பல நேரங்கள் பல இடையூறுகள் ஏற்படக்கூடிய நேரம். ஆகவே நாம் இன்று நாள் முதல் இந்த நேரம் எப்படியும் உயிரிழப்பை தடுக்க வேண்டும், எந்த ஒரு ஆபத்தும் விபத்தும் ஏற்படக்கூடாது என்ற ஒரு உறுதி நிலையிலேயே மனநிலையிலேயே செல்ல வேண்டும் என்ற ஒரு நாளை ஏற்படுத்தி இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி மற்றபடி சமுதாயத்தில் தாக்கத்தையுடன் அனைவரும் செல்ல வேண்டும், நிகழ வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துடனே இந்த நாள் பேரிடர் நீக்கு தினம், தடுப்பு தினம் என்ற ஒரு நாளை வைத்திருக்கிறாங்க. அதன்படி அனைவரும் செயலாற்றி நமது வாழ்நாளை அதிகப்படுத்தி மகிழ்வுடன் வாழ வேண்டும் என்ற ஒரு வாழ்க்கையுடன் இந்த காணொளி, இந்த குறு உரையுரை கேட்டு மகிழ்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, வணக்கம்.